ஃபோனை எடுத்துக்கிட்டு சோஷியல் மீடியா பக்கம் போனாலே இந்த ஒரு நியூஸ் தாங்க வைரல் ஆகி போயிட்டே இருக்கு. ஏங்க என்னத்தான் இருந்தாலும் அவருக்கு அப்படி ஆயிருக்க கூடாதுங்க. ச்சே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ நல்லா ஹைட்டா நல்லா வெயிட்டா அப்படி ஒரு முறுக்கத்தனமா அப்படி இருக்கணுங்க. அதுதாங்க ஆக்ஷன் ஹீரோ. சரி, அப்படி யாருன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு லிஸ்ட் வரும். இங்க பார்த்தீங்களா, vishal அவர்களுக்கு வந்து மீண்டும் மீண்டும் இந்த நோய் வருது, அவருக்கு வந்து பெரிய நோய் வந்துருச்சு.
The pocket option dot com A I options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. The pocket option dot com, link in description.
Taste Daily. Taste the Daily.
ஒரு ஆக்ஷன் ஹீரோனா எப்படிங்க இருக்கணும்? இப்போ நல்லா ஹைட்டா நல்லா வெயிட்டா அப்படி ஒரு முறுக்கத்தனமா அப்படி இருக்கணுங்க. அதுதாங்க ஆக்ஷன் ஹீரோ. சரி, அப்படி யாருன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு லிஸ்ட் வரும். அந்த லிஸ்ட்டில் இவர் பேர் இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. ஆமாங்க, ஆனால் அவருக்கு தான் இன்னைக்கு உடம்பு முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. சரிங்க, அது யாருங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது வேற யாரும் இல்லைங்க, நம்மள vishal அவர்கள் தான். அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு. அந்த ஈவெண்ட்ல வந்து vishal அவர்கள் வந்து கலந்துருக்காங்க. அந்த ஈவெண்ட்ல அந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறம் தான் vishal அவர்களுக்கு ச்சே இப்படி நடந்திருக்க கூடாதுங்க சொல்ற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை விழுப்புரத்துல வந்து திருநங்கைகள் கூட்டமைப்பு சார்பாக வந்து ஒரு ஈவெண்ட்டை நடத்திருக்காங்க. என்ன ஈவெண்ட்னு பார்த்தீங்கன்னா, திருநங்கைகளுக்கான ஒரு அழகு போட்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருநங்கைகள் அழகு போட்டி அப்படின்னு சொல்லி அந்த ஈவெண்ட்டை நடத்திருக்காங்க. அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து நம்மளுடைய முன்னாள் அமைச்சர் ponmudi அவர்களும் நம்மளோட நடிகர் vishal அவர்களும் போயிருக்காங்க சீஃப் கெஸ்டா. அங்க போன பிறகு vishal அவர்கள் வந்து நல்லா ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காருங்க. ஏன்னா திருநங்கைகளுக்காக வந்து நடக்கிற ஒரு போட்டி, ஒரு மோட்டிவேஷனா இருக்கணும்னு சொல்லி ஒரு பேச்சு கொடுத்துருக்காரு. அதை முடிச்சுட்டு வந்து அந்த ஈவெண்ட் ஃபுல்லா முடிஞ்ச பிறகு நிறைவுல வந்து எல்லாருக்கும் பரிசும் கொடுத்துருக்காரு ஜெயிச்சவங்களுக்குலாம். அதெல்லாம் கொடுத்து முடிச்ச பிறகு அவர்கிட்ட வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் உங்க கூட வந்து ஒரு குரூப் போட்டோ எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. சார் நல்லா ஒரு சிரிச்சுக்கிட்டே சரி ஓகேங்க வாங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மேடையில வந்து எல்லாரும் முன்னாடி நின்று ஒரு குரூப் போட்டோ எடுத்திருக்காங்க. ஆனா அங்கதான் வந்து ஒரு சம்பவமே நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி அந்த மேடையில இருக்கும் போதே, அதாவது திருநங்கைகள் அவங்கள அந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணவங்க எல்லாரும் வந்து மேடையில இருக்கும் போதே மயக்க அடிச்சு கீழே விழுந்திருக்காரு. அதாவது மயக்கம் வந்து கீழே விழுந்திருக்காரு. உடனே ஸ்டேஜ்ல இருக்கவங்க கீழே இருக்கவங்களாம் வந்து பதற ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ என்னங்க இப்படி ஆயிடுச்சு, ஐயோ என்னங்க ஆச்சு, என்னங்க சீக்கிரம் பாருங்க அப்படின்னு மேடையில இருக்கவங்க பதற, கீழே இருக்கவங்க செதற, அப்படியே அந்த ஒரு ஈவெண்ட்டே வந்து ஒரு ரணகலமா ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். உடனே ஸ்டேஜுக்கு கீழே இருக்கவங்க மேலே ஓடி வந்து அவருக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்க, ஏன்னா அங்க வந்து ரசிகர்களும் இருப்பாங்க, மீடியா பர்சன்ஸ் எல்லாரும் அங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் வந்து ஐயோ என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு ஒரு பரபரப்பு வந்து ஏற்பட்டுச்சு. உடனே மைக்ல வந்து உடனே அங்க இருக்க மைக்ல வந்து ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, இங்க பாருங்க பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை, அவருக்கு வந்து ஒரு சின்ன மயக்கம் அவ்வளவுதான், ஜஸ்ட் ஒரு சின்ன மயக்கம், நீங்க யாரும் பதறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, அப்போ vishal அவர்களுக்கு என்னப்பா ஆச்சுன்னு அவரை தூக்க போயிருக்காங்க பார்த்தீங்களா. அப்போ தூக்கும் போதே அவர் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மயக்கத்திலே இருந்திருக்காரு. எப்படி ஃபிக்ஸ் வந்தா ஒருத்தவங்க வந்து ரியாக்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. அப்புறம் மெல்லமா ஏஞ்சி அவர் வந்து க கொஞ்சம் லைட்டா கண் முழிச்ச பிறகு அவரால் நிற்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மெடிக்கல் இஷ்யூ ஆயிருக்கு அவருக்கு, அவரால் நிற்க முடியல. அப்புறம் உடனே ஆம்புலன்ஸ் கால் பண்ணி ஆம்புலன்ஸ் வருது, வண்டியில் ஏற்றிட்டு போறாங்க. அப்புறம் ஒரு டாக்டர் சைட்ல இருந்து ஒரு ரிப்போர்ட் வருது. என்னன்னு பார்த்தா, என்னங்க vishal அவர்களுக்கு வந்து பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை, அவருக்கு வந்து பிபி வந்து லோ ஆயிருக்கு, அதனாலதான் நீங்க நினைக்கிற மாதிரி பயப்படுற மாதிரி ஒரு விஷயமும் நடக்கல, அதெல்லாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு டாக்டர் சைட்ல ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஆனா இந்த விஷயம் நடந்த பிறகு ரசிகர்கள் மத்தியில வந்து ஐயோ நாங்க vishal அவர்களுக்கு இப்படி நடக்குது, அவர் எவ்வளவு பெரிய ஆக்ஷன் ஹீரோ, அவருக்கு இப்படி நடக்கலாமா அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அவருக்கு இப்போ மட்டும் இந்த மாதிரி நடக்கல, இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு மெடிக்கல் இஷ்யூ காரணமா வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த வருட ஜனவரி மாசம் இருக்கு பாத்தீங்களா, அப்பதான் வந்து மதகஜ ராஜா அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படத்தை பத்தி சொல்ல வச்சுக்கோங்களேன், இப்போ vishal அவர்களுக்கு வந்து மெடிக்கல் இஷ்யூ இருக்கு, அப்படி இருக்கு இப்படி சொல்றோம்ல, அப்பா விண்டேஜ் vishal எப்படிப்பா இருப்பாரு அப்படிங்க பார்க்க நினைச்சாவோ, இல்லைனா அப்பா சந்தானம் அவர்கள் வந்து அப்போ நல்லா காமெடி பண்ணாங்களாமே, அந்த மாதிரி இப்போ வேணா காமெடி பண்ண முடியுமா அப்படின்னு நினைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பழைய படத்தெல்லாம் பார்க்க தேவையில்ல, இந்த மதகஜ ராஜா மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா போதும். ஏன்னா இந்த படம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது, அப்போ ரிலீஸ் பண்ண வேண்டியது ஒரு சில காரணங்களால் அப்போ ரிலீஸ் பண்ண முடியல, ஜனவரி மந்த் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படத்தை வந்து vishal அவர்கள் சந்தானா அவர்கள் கூட்டணிலாம் வந்து செம்ம சூப்பரா இருக்கும். அந்த படத்தோட ஃப்ரீ ரிலீஸுக்கு வந்து vishal அவர்கள் வந்திருக்காங்க. ஓகே, ஒரு ஈவெண்ட் எப்படிப்பா நடக்கும், நல்லா ஜாலியாக நடக்கும் அப்படின்னு தானே. ஆனால் அந்த ஈவெண்ட்லேயே வந்து vishal அவர்களால் வந்து சரியா நிற்க முடியல, சரியா பேச முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அப்போ வந்து அவர் ரொம்ப ஒரு மோசமான ஒரு மெடிக்கல் இஷ்யூ இருந்திருக்காரு. ஐயோ என்னங்க எவ்வளோ பெரிய ஆக்ஷன் ஹீரோ அவரு, அவருக்கு என்னங்க ஆச்சு? ஏன்னா vishal அவர்கள் வந்து இப்போ இப்படி இருக்கலாம், ஆனால் பல வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது அவர் முதல் முதல்ல வந்து கோடம்பாக்கம் சினிமாக்கு வரும்போது அவர் வந்து ஒரு மாசான ஹீரோ தான் உள்ள வந்திருக்காரு. அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிச்ச செல்லமே படம், அதுக்கப்புறம் அந்த திமிரு, தொடர்ந்து நிறைய படங்கள்லாம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. அப்பவே வந்து அவருக்கு வந்து ஒரு மாசான ஒரு டைட்டில் வந்துருச்சு. அப்பா இவர் தான் நெக்ஸ்ட் விஜயகாந்த், ஆக்ஷன்லாம் அந்த மாதிரி பண்றாருப்பா அப்படின்னு அப்பவே புகழ வந்து அப்படி சம்பாதிச்சவர். ஆனா அப்படிப்பட்டவர் வந்து அப்பா என்னப்பா வந்து ஒரு மைக்கை பிடிக்க முடியல, கையில அப்படி உதறதப்பா, அப்ப அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. உடனே அப்ப இருக்கவங்க என்ன பண்ணா சில வதந்திகளை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தெரியுமா, என்னங்க அவரெல்லாம் நல்லா தாங்க இருக்காரு, சும்மா இதெல்லாம் வந்து பப்ளிசிட்டிக்காக, ஏன்னா இத்தனை வருஷம் படம் இல்லைல்ல, இந்த படம் தான் வருது, இந்த படத்தை வந்து செம ஹிட் ஆக்கணும்ல, அதனால சும்மா அவரா பண்றாரு அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வந்து என்னங்க அவர் வந்து நிறைய ஒரு போதைப் பொருள்லாம் வந்து பயன்படுத்துறாருங்க, அதனாலதான் அவருக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு இன்னொரு சைடும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் டாக்டர் சைட்லேருந்து அவரோட ஃபேமிலி டாக்டர் இருப்பாங்கல்ல, அவங்க சைட்லேருந்து ஒரு ரிப்போர்ட் வருது. என்னன்னு பார்த்தா, என்னங்க அவருக்கு வந்து வைரஸ் காய்ச்சலுங்க, அதனாலதான் வந்து இந்த மதகஜ ராஜாவோட ஃப்ரீ ரிலீஸுக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு, மற்றபடி ஒண்ணுமே இல்லை, அவர் நல்லா தான் இருக்காரு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்தது. அப்போ அதை பார்த்து ஒரு சில பேர் வந்து வேற விதமாக சொன்னாங்க. என்னன்னா பார்த்தீங்களா, ஒரு ஆர்டிஸ்ட்னா இப்படி தாங்க இருக்கணும், என் உடம்புக்கு ஆயிரம் வியாதிகள் வரட்டும், வந்தாலும் என்னோட ஒர்க் நான் கரெக்டாக பண்ணணும்னு சொல்லி இந்த ஈவெண்ட் வந்திருக்காரு பார்த்தீங்களா, இதெல்லாம் ப்ரொஃபஷனல் ஆக்டர் தாங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அந்த மெடிக்கல் இஷ்யூக்கு அப்புறம் அவர் மீண்டு அதுலேருந்து வந்துட்டார். ஓரளவு சரியான பிறகு தான் இந்த விழுப்புரம் ஈவெண்ட்டுக்கு வந்தார். விழுப்புரம் ஈவெண்ட் இப்படி நடந்த பிறகு ரசிகர்கள்லாம் வந்து ஐயோ என்னங்க இவருக்கு இப்படி ஆயிடுச்சு ஐயோ அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பேசினாலும் பரவாயில்லைங்க, இன்னொருத்தங்க வேற விதமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி அப்போ வந்து தவறான தகவல்களை பரப்புனாங்க, அதே மாதிரி இப்போ இங்க பாத்தீங்களா Vishal அவர்களுக்கு வந்து மீண்டும் மீண்டும் இந்த நோய் வருது, அவருக்கு வந்து பெரிய நோய் வந்துருச்சு, அவ்வளவுதாங்க, இதுக்கப்புறம் அவருக்கு வந்து சினிமா கேரியர்லாம் வராது. ஏன் இவருக்கு வந்து இப்படிப்பட்ட டிசீஸ் வருது தெரியுமா, அவருக்கு வந்து தொடர்ந்து சினிமா வாய்ப்புகள் வராததுனாலையும் ஆஹ் தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து அவர் ரொம்ப டிப்ரெஷன் இருக்கிறதுனாலையும் இந்த மாதிரி அடிக்கடி மெடிக்கல் இஷ்யூ வருது அப்படின்னு வதந்திகளை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உங்களுக்கு சொல்லிக்கிறது ஒண்ணுதாங்க, இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து நம்ம நல்லது பண்ணாட்டி இருந்தாலும் பரவாயில்ல, கெட்டது பண்ணக்கூடாது. அவருக்கு இந்த மாதிரி இருக்கும்போது தேவையில்லாம வதந்திகளை பரப்புறதை விட்டுட்டு பா எப்படியோ நல்லா இருந்து வந்தா சரி அப்படின்னு நம்ம சொல்ற நாலு நல்ல வார்த்தை தான் அவங்கள வாழ வைக்கும். அதனால இந்த மாதிரி தேவையில்லாத வதந்திகளை வந்து பரப்புறதை விட்டுட்டு நாலு நல்ல விஷயங்கள் செய்ய ஆரம்பிங்க. ஓகே மக்களே, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட king twenty four seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
The pocket option dot com A I options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. The pocket option dot com, link in description.
Taste Daily. Taste the Daily.